10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இந்திய பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கிலும் ராணுவ வீரர்களின் உயிரிழப்பை குறைக்கும் நோக்கிலும் ஆளில்லா தானியங்கி சாதனங்களை உருவாக்கும் முயற்சியில் இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக 2500 கோடி ரூபாய் செலவில் ஆளில்லா நீர்மூழ்கி கப்பல் தயாரிக்கும் இந்திய கடற்படையின் திட்டத்திற்கு மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த கப்பல் எக்ஸ்ட்ரா லார்ஜ் பிரிவில் 100 டன் எடைக்கு மேல் இருக்கும். இந்த கப்பல் மூலம் நீருக்கு அடியில் மறைத்து இருக்கும் எதிரிகளின் கப்பல் மற்றும் கடலின் மேற்பரப்பில் இருக்கும் எதிரிகளின் கப்பல்களை துல்லியமாக அடையாளம் கண்டு தாக்குதல் நடத்த முடியும். இதனால் இந்திய கடற்படை கூடுதல் வலிமை பெறும் என்று முன்னாள் கடற்படை துணை தலைமை வைஸ் அட்மிரல் SN கார்மெட் தெரிவித்துள்ளார். கன்னி வெடிகள் இடுதல் மற்றும் கன்னி வெடிகளை அகற்றுதல், கண்காணிப்பு மற்றும் ஆயுதங்களை ஏவுதல் போன்ற பல பணிகளுக்கு இத்தகைய கப்பல்களை பயன்படுத்த கடற்படை திட்டமிட்டுள்ளது. இதற்காக ஆத்ம நிர்பர் திட்டத்தின் மூலம் இந்திய கப்பல் கட்டும் நிறுவனங்கள் மேக் ஒன் நடைமுறையின் கீழ் விரைவில் மத்திய அரசு ஏல அறிவிப்பை வெளியிடும் என்று தெரிகிறது.